வணக்கம் நண்பர்களே! உங்கள் வெற்றி பயணத்தில் உங்களை தோற்கடிப்பது யார் தெரியுமா? வேறு யாருமல்ல, உங்களின் ஆணவம். ஐநூறு ரூபாய்க்கு விற்ற ஒரு ஓவியரின் மகன் எப்படி எழுநூறு ரூபாய்க்கு விற்று தன் தந்தையை விட உயர்ந்ததாக நினைத்தான்? கற்கும் ஆர்வத்தை ஆணவம் எப்படி அழிக்கும் என்பதை பற்றிய ஓர் உண்மை கதை. இதோ, கடைசி வரை பாருங்கள். இக்கதை கலைக்கு உண்மையாக இருந்த ஒரு ஓவியரை பற்றியது. ஆனால் இறுதியில் ஆணவம் எப்படி நம் அறிவின் கதவை அடைக்கும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. ஒரு கிராமத்தில் மிகச்சிறந்த ஓவியர் ஒருவர் இருந்தார். அவரின் ஓவியங்களில் தனித்தன்மை இருந்தது. அவர் தினமும் இரவு தூங்குவதற்கு முன் ஒரு ஓவியத்தை வரைவார். மறுநாள் காலையில் அதை சந்தையில் விற்று விடுவார். அவர் விதிவிலக்கு இல்லாமல் ஒவ்வொரு ஓவியத்தையும் சரியாக ஐநூறு ரூபாய்க்கு மட்டுமே விற்பார். ஏனென்றால் அந்த கிராமத்தில் அவருடைய ஓவியங்களின் அதிகபட்ச மதிப்பு அதுதான். அந்த ஐநூறு ரூபாய் பணம் அவருக்கு அன்றாட தேவைகளை நிறைவேற்ற போதுமானதாக இருந்தது. இப்படி செய்து அவர் மாதத்திற்கு சுமார் பதினைந்து ஆயிரம் ரூபாய் ஈட்டி திருப்தியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அவருக்கு கலைதான் வாழ்க்கை. பணத்தை விட அனுபவத்தைத்தான் அவர் பெரிதாக மதித்தார். காலம் ஓடியது. ஓவியருக்கு வயதாக ஆரம்பித்தது. அவர் கைகள் நடுங்கத் தொடங்கின. தன் கலையை தொடர அவர் தன் மகனுக்கு பயிற்சி அளிக்க முடிவு செய்தார். ஓவியம் வரைவது, வண்ணங்களை சரியாக பயன்படுத்துவது, ஓவியத்தை எப்படி அதிக கவர்ச்சியாக மாற்றுவது மற்றும் வாடிக்கையாளர்களை எப்படி சாமர்த்தியமாக கையாள்வது என்று அனைத்தையும் மகனுக்கு கற்றுக் கொடுத்தார். மகன் ஆர்வம் குறையாமல் கற்றுக்கொண்டான். ஒரு நாள் மகன் தன் முதல் ஓவியத்தை வரைந்து அதை விற்கச் சென்றான். மாலையில் வீடு திரும்பிய போது அவன் முகத்தில் சந்தோஷமில்லை. அப்பாவிடம் கூறினான், நான் என் ஓவியத்தை நூறு ரூபாய்க்கு விற்றுவிட்டேன் என்று தயக்கத்துடன் சொன்னான். அப்பா மகிழ்ச்சியடைந்தார். அருமை மகனே, உனது முதல் முயற்சி இது, சந்தோஷப்படு. மகன் தலையை கவிழ்த்து, ஆனால் அப்பா, நீங்கள் எப்போதும் ஐநூறு ரூபாய்க்கு விற்றீர்கள். நான் நூறு ரூபாய்க்குத்தான் விற்றேன். நீங்கள் ஏதோ ஒரு ரகசியத்தை அறிந்திருக்கிறீர்கள். எனக்கு இன்னும் சிறப்பாக கற்றுக் கொடுங்கள் என்றான். தந்தை புன்னகைத்து, நிச்சயமாக மகனே, இது ஆரம்பம்தான் என்று உற்சாகப்படுத்தினார். மகன் அடுத்தடுத்த நாட்கள் புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு மேலும் உற்சாகத்துடன் ஓவியங்களை வரைந்தான். அடுத்த ஓவியம் இருநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அதற்கு அடுத்த ஓவியம் மூன்று நூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. பல வாரங்களாக அவன் ஓவியங்கள் மூன்று நூறு ரூபாய்க்கு விற்றாலும் அவன் தன் தந்தையிடம் தினமும் கற்றுக்கொண்டே இருந்தான். சில காலத்திற்கு பிறகு ஒரு முக்கியமான நாள் வந்தது. மகன் வரைந்த ஒரு புதிய ஓவியம் முதன்முறையாக ஏழுநூறு ரூபாய்க்கு விற்றது. அவன் மிகுந்த ஆரவாரத்துடன் வீடு திரும்பினான். அப்பா, செவன் ஹண்ட்ரட் ருபீஸ், உங்களை விட இருநூறு ரூபாய் அதிகம். எனக்கு இன்று மிக மகிழ்ச்சியான நாள் என்று கூறினான். தந்தை பூரித்துப் போனார். வா மகனே, இன்று உனக்கு ஓவியம் பற்றி நான் ஒரு மிக முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறேன் என்று அழைத்தார். ஆனால் மகன் தந்தையின் அழைப்பை நிராகரித்தான்.
ஆணவம் அவன் குரலில் வெளிப்பட்டது. இல்லை அப்பா, இப்போது நான் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விட்டேன். நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஐநூறு ரூபாய்க்கு மேல் விற்றதில்லை. ஆனால் நான் இப்போது எழுநூறு ரூபாய்க்கு விற்றுவிட்டேன். உங்களை விட நான் ஒருபடி மேலே சென்று விட்டேன். இனி நீங்கள் எனக்கு என்ன கற்றுத்தர முடியும் என்று கொஞ்சம் அலட்சியமாக கேட்டான். மகன் இப்படி சொன்னதும் தந்தையின் முகத்தில் ஒரு நிழல் படர்ந்தது. அவர் மெல்லிய குரலில் சொன்னார், மகனே, இந்த எழுநூறு ரூபாய் என்ற எல்லையை நீ இப்போது தாண்ட முடியாது. ஏனென்றால் இன்று நீ என்னிடம் என்ன சொன்னாயோ சரியாக இதே வார்த்தைகளை நான் என் தந்தையிடம், உன் தாத்தாவிடம் சொன்னேன். மகன் குழப்பத்துடன் பார்த்தான். உன் தாத்தா தன் ஓவியங்களை மூன்று நூறு ரூபாய்க்குத்தான் விற்றார். நான் முதன் முதலில் ஐநூறு ரூபாய்க்கு விற்றபோது அவரிடம் நீ சொன்னது போலவே கர்வத்துடன் பேசினேன். அன்றிலிருந்து இன்று வரை என் ஓவியம் ஐநூறு ரூபாய்க்கு மேல் விற்றதில்லை. ஏன் தெரியுமா? ஆணவம் வந்துவிட்டால் கற்பது நின்று போகும். மேலும் கற்க வேண்டும் என்ற ஆர்வம் குறைந்து போகும். ஒரு கலைஞனுக்கோ ஞானம் பெற விரும்புபவனுக்கோ ஆணவம் சிறிதும் அழகல்ல. உனக்கு அதிக அறிவு இருக்கிறதா, எனக்கு அதிக அறிவு இருக்கிறதா என்பது அதிக விலைக்கு ஓவியம் விற்றதினால் தெரியாது. யார் தங்கள் துறையில் அதிக காலமும் உண்மையான மனதுடனும் அனுபவத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதில்தான் உண்மையான மதிப்பு இருக்கிறது. தந்தையின் வார்த்தைகள் மகனுக்கு ஓர் உண்மையை உரைக்க வைத்தன. அவன் கண்களில் கர்வத்தின் நிழல் மறைந்து உண்மையான கற்றுக்கொள்ளும் ஆர்வம் வெளிப்பட்டது. இந்த கதையின் நீதி: ஆணவம் நமது வெற்றியை பறிப்பதற்கு முன் நம்முடைய அறிவை கொள்ளையடிக்கிறது. நமக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்க வைத்து கற்றுக்கொள்ளும் வாசலை நிரந்தரமாக மூடிவிடுகிறது. கர்வத்தை நீக்கி நாம் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் மாணவனாக இருக்கவே முயற்சிப்போம். ஆம் நண்பர்களே, இன்று நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. நீங்கள் இன்றும் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்களா என்பதுதான் முக்கியம். ஆணவம் நம்மிடம் இருந்து வெற்றியை பறிக்கலாம். ஆனால் முதலில் அது நம்மிடமிருந்து கற்கும் மனநிலையை பறித்து அறிவை சிதைக்கிறது. இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் கற்றல் நிரந்தரம் என்று கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற ஊக்கமூட்டும் கதைகளை தவறவிடாமல் இருக்க நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த கதையை பகிருங்கள். நன்றி.